வணக்கம், இது உங்கள் Aha wow MM TV.
அனைவருக்கும் வணக்கம். நல்லதே நடக்கும். உங்கள் நம்பிக்கை நிறைவேறும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் வெளிவந்துள்ள திரைப்படம் மிஸ் யூ. இந்த படத்துல நம்ம சித்தார்த் மற்றும் ஆசிகா நடிச்சிருக்காங்க. இவங்க கூட மாறன், ஆடுகளம் நரேன், பொன்வண்ணன், பாலசரவணன், கருணாகரன் போன்றவர்கள் நடித்துள்ளனர். இசை ஜிப்ரான் அமைத்திருக்கிறார். ராஜசேகர் டைரக்ட் செய்துள்ளார்.
போனதே இல்ல. தூக்கம் வந்துச்சுன்னா என்ன பண்றது?
தூங்கிடு.
அப்ப எதுக்கு நைட் ஷோக்கு வரணும்?
நமக்கு பிடிச்ச விஷயத்துக்காக நம்ம முடிஞ்ச வரைக்கும் எல்லா வழியிலும் ட்ரை பண்ணணும்.
படத்துடைய ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த திரைப்படத்துல ஹீரோ வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அந்த ஆக்சிடென்ட்ல அவருடைய இரண்டு ஆண்டுகள் நடந்த சம்பவங்களையும் மறந்துடுறாரு. அதனால அவரு தனக்கு கல்யாணமானதையே என்ன செஞ்சிடறாரு, மறந்துடுறார். இவருடைய ரிலேஷன்ஸ் வந்து இவருக்கு கல்யாணம் நடந்ததையே என்ன செஞ்சிடறாங்க, அதுக்கப்புறம் இவர்கிட்ட மறைக்கிறாங்க. ஆனா பாருங்க, ஒரு கட்டத்துல அவர் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்றாரு. அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு வீட்டுல சொல்றாரு. ஆனா அவங்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு தன்னால தெரிய வருது, நாம விரும்புற பொண்ணுதான் நம்மளோட ஒய்ஃபா இருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு கட்டத்துல தெரிய வருது. இவரு பிற்பாதியில அவர் லவ் பண்ணார் இல்லையா, அவர் அதாவது அவருடைய மனைவி அவங்க கூட சேர்ந்தாரா இல்லையா அப்படிங்கிறதா இந்த படத்துடைய கதை. இந்த படத்துல பாத்தீங்கன்னா சித்தார்த் அண்ட் ஹீரோயின் ஆசிகா ரெண்டு பேருமே நல்லா நடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். கூடவே மாறன், கருணாகரன் போன்றவங்க நடிச்சிருக்காங்க. டைலாக்ஸ் டெலிவரி எல்லாமே கரெக்டா இருந்ததுன்னே சொல்லணும். ஏசப்பா வந்து பேசப்பா. ஒருத்தர் தன்னுடைய மறதியினால கஷ்டப்படுறதை விட தன்னுடைய நினைவுகளாலதான் அதிகமா கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி டைலாக் கொடுத்துருக்காங்க. ஒரு கோர்ட் சீன்ல பாத்தீங்கன்னா அந்த நீதிபதி ஹீரோயின் கேக்குறாங்க, உங்களுக்கு திடீர்னு எப்படி தைரியம் வந்தது அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அவங்க எனக்கு தைரியம் வரல, என்கிட்ட இருந்த பயம் போயிடுச்சு அப்படின்னு பதில் சொல்றாங்க. சோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னா டைலாக்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. படத்துடைய முதல் பாதி அப்படியே கொஞ்சம் சுமாரா போனாலுமே ரெண்டாவது பாதி இன்னுமே முதல் பாதியை விட இன்ட்ரெஸ்டிங்கா போயிருக்குன்னு தான் சொல்லணும். எங்கேயுமே போர் அடிக்காம போயிட்டு இருக்கு. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து ஃபேமிலியோடய நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். இது ஒரு லவ் ஸ்டோரி. ஆனா லவ் ஸ்டோரினா கூட எங்கேயுமே முகம் சுளிக்கிற மாதிரி காட்சிகள் அமைக்கல. அந்த வகையில டைரக்டர் நம்ம பாராட்டியே ஆகலாம். மியூசிக்ஸ் பாத்தீங்கன்னா கேட்கிற மாதிரியே இருக்கு. அண்ட் பெரிய அளவுல டான்ஸ்லாம் வச்சு பாட்டு இல்லை, இருந்தாலும் ஓகே அப்படிங்கிற ரகத்துலதான் இருக்கு. அண்ட் இந்த படத்துல நமக்கு ஓரளா பாத்தீங்கன்னா எதுவுமே நம்ம வந்து குறை சொல்ற மாதிரி எனக்கு தெரியல. அதாவது ஒரு லவ் சப்ஜெக்ட்ல அதுல வந்து ஒரு பிளாஷ்பேக், அதை வந்து ஒரு கொஞ்சம் என்னது சஸ்பென்ஸாவே இருந்திருக்காங்க, இந்த திரைப்படத்தை கொடுத்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். இது கதை வந்து ஒரு புது மாதிரியான கதை. இந்த கதையை வந்து நல்லாவே பிரசன்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். கேமரா ஒளிப்பதிவு நல்லாவே எடுத்திருக்காங்க. அண்ட் கூட நடிச்ச கேரக்டர்ஸ் எல்லாமே அவங்களுடைய கதாபாத்திரத்தை கரெக்டா சரியா பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். நண்பர்களே, இந்த படத்தை டெஃபினட்டா பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம். நீங்க இந்த படத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய மதிப்பெண்கள் செவன் அவுட் ஆஃப் டென். நண்பர்களே, இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த விமர்சனம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.
நீ நினைக்கிற பொண்ணை செஞ்செல்லாம் கொண்டு வர முடியாது. பொண்ணுடா, கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும்.
அந்த பொண்ணை மறக்க முடியாது. எனக்கு அந்த பொண்ணை தான் பிடிச்சிருக்கு.
அவர் சரியா தான் பேசுறார்.